பிரியமான தேவச்சனங்களே, இந்த நாளில் டெய்லி அணி மூலியமாய் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அமேன், ஸ்தோத்திரம், அமேன். சந்திக்க வைத்த தேவனுக்கு ஒரு நன்றி சொல்லுவோமா? ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த நாளில் இப்படி கிருபை பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு கர்த்தர் நம்மோடு கூட என்ன வார்த்தை பேசுகிறார் தெரியுமா? டெய்லி ஒரு வார்த்தை, ஒரு தேன், அல்லேலூயா, ஒரு நல்ல ஒரு அமுதத்தை நமக்கு தருகிறார். இன்னைக்கும் கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, யோவான் எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரம் 67வது வசனம் சொல்லுது, அப்பொழுது இயேசு லேலூயா பன்னிருவரையும் நோக்கி, நீங்களும் போய்விட மனதாய் இருக்கிறீர்களா லேலூயா என்றார். லேலூயா. அதற்கு சீமோன் பேதுரு சொல்றாரு, ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவன் வசனம் உங்களிடத்தில் உண்டே, நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே என்றார். அல்லேலூயா. கர்த்தர் தன்னுடைய சீஷர்களை பார்த்து சொல்கிறார், நீங்களும் போய்விட மனதா இருக்கிறீர்களோ என்று சொல்லி கர்த்தர் கேட்கிறார். கர்த்தரிடத்துல நன்மை பெற்ற எத்தனையோ பேரு கர்த்தருடைய போதகம் கடினமா இருக்கும்போது அப்போ போய்விடுகிறாங்க. ஒரு இடர்பாடுகள் வரும்போது, சூழ்நிலைகள் மாறும்போது போய்விடுகிறார்கள். கர்த்தரே சொல்றார், நீங்களும் போய்விட மனதா இருக்கிறீர்களா என்று சொல்லி. லேலூயா. இன்னைக்கு பாருங்க, உங்ககிட்ட கூட காசு பணம் இருக்கிற வரைக்கும் நிறைய பேர் இருந்திருப்பாங்க, நிறைய நண்பர்கள் இருந்திருப்பாங்க, நிறைய சொந்த பந்தங்கள் இருப்பாங்க, மதிப்பு மரியாதையோடு இருக்கும்போது நிறைய பேர் உங்க கூட இருந்திருப்பாங்க. லேலூயா. நல்ல ஸ்டேட்டஸ்ல இருக்கும்போது நிறைய பேர் இருந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு எல்லாரும் உங்களை விட்டு போயிருப்பாங்க. லேலூயா. எனக்கு எதுவுமே இல்லை, யாருமே இல்லை என்று சொல்லுவீங்க. இயேசுவாமியும் சொன்னார், நீங்களும் போய்விட மனதா இருக்கிறீர்களா? லேலூயா. நம்மிடத்திலிருந்து போகிற போது எல்லாம் நம்ம ஒரு காலத்துல நிறைய கொடுத்துருப்போம், விசாரிச்சிருப்போம், அனுசரிச்சிருப்போம், ஆதரிச்சிருப்போம், நிறைய ஓடி போய் உழைச்சிருப்போம், எல்லாம் பண்ணியிருப்போம். ஆனா இன்னைக்கு நம்மளை விட்டு போயிருக்கும் போது நமக்கு எவ்வளோ வலியா இருக்கிறது. கர்த்தர் சொல்றார், நான் எவ்வளோ அனுதினமும் உங்களுக்கு நான் நன்மை செய்கிறேன், அனுதினமும் உங்களுக்கு நான் பாதுகாப்பாக இருக்கிறேன், அனுதினமும் உங்களை நான் கரிசனையோடு நடத்துகிறேன், உங்க பாவங்களை மன்னிக்கிறேன், உங்களுக்காக எல்லாத்தையும் செய்கிறேன், ஆனா என்னை விட்டு போய் விடுகிறீர்களே என்று சொல்லி கர்த்தர் அங்கலாய்ப்புக்கோடு இந்த நாள்ல கேட்கிறார். எத்தனை பேர் நீங்களே யோசிச்சு பாருங்க, எத்தனை பேர் கர்த்தருடைய ஆலயத்துல நிலைத்திருக்கிறீங்க, எத்தனை பேர் கர்த்தருடைய வீட்டிலே நிலைத்திருக்கிறீங்க, எத்தனை பேர் கர்த்தருடைய சமூகத்துல நிலைத்திருக்கீங்க, எத்தனை பேர் கர்த்தருடைய வசனத்துல நிலைத்திருக்கிறீங்க? நீங்களே யோசிச்சு. கர்த்தர் இந்த நாள்ல நம்மோடு கூட பேசுகிறார். கர்த்தர் உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை நான் இந்த உனக்கு நிலையான வீட்டை தருவேன், கர்த்தர் உன்னை மேன்மையான வைப்பேன், இப்படிலாம் சொல்லும் போது மகிழ்ச்சியா இருக்குல்ல. கர்த்தர் அங்கலாய்ப்போடு கூட இந்த நாள்ல கேட்கிறார், நீங்களும் என்னை விட்டு போய்விட மனதாய் இருக்கிறீர்களோ என்று சொல்லி கேட்கிறார். இந்த வசனத்தை நம்ம தியானத்தை மனசுல வச்சு தியானிச்சு யோசிச்சு நம்மளை நாமே நிதானித்து கர்த்தரோடு கூட ஒட்டி கொள்ளுவோமா? உடனே பாருங்க பேதுரு ஆண்டவரே நாங்க எங்க போவோம், நித்திய வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே என்று சொல்றார். பேதுரு போல எத்தனை பேர் சொல்ல போறீங்க? இன்னைக்கு கர்த்தரோடு கூட இன்னைக்கு நம்ம ஒப்புரவாயிடுங்க, ஒண்டி கொள்ளுங்க, ஒட்டி கொள்ளுங்க, கர்த்தர் மேல மார்பு மேல சாய்ந்து கொள்ளுங்க. நான் உங்களை விட்டு போக மாட்டேன் ஆண்டவரே, உன் ஆலயத்தை விட்டு போக மாட்டேன் ஆண்டவரே, உன் சமூகத்தை விட்டு போக மாட்டேன்ப்பா, உன் வசனத்தை நான் மறுதளிக்க மாட்டேன் ஆண்டவரே. இன்னைக்கு சொல்லி கர்த்தரோடு பக்கமாய் சாய்ந்து கொள்ளுவோமா? பிரியமானவர்களே, நம்ம இன்னைக்கு ஜெபம் பண்ணலாம். பரலோக பிதாவே ஸ்தோத்திரிக்கிறப்பா தகப்பனே, இந்த நாளில ஆண்டவரே இந்த வசனத்தை கேட்டபோது எங்களுக்கு பயமா இருக்கு ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரிக்கிறோம், நாங்கள் அந்த லிஸ்ட்ல இருப்போமோன்னு சொல்லி பயமா இருக்கு டாடி, மனசுக்கு வருத்தமா இருக்கு டாடி. ஆண்டவரே நாங்கள் உங்களை விட்டு எங்க போவோம் டாடி, எங்களுக்கு எல்லாமானவர் நீங்க தான் ஆண்டவரே, எங்களுக்கு தகப்பனும் தாயும் எல்லாம் நீங்க தான் டாடி, உங்களை விட்டு நாங்க எங்க போவோம் ஆண்டவரே? நித்திய ஜீவன் உம்மிடத்துல உண்டு, நித்திய வசனங்கள் உம்மிடத்துல உண்டு கர்த்தாவே. நாங்கள் அப்படி ஆண்டவரே உம்மை வருத்தப்படுத்தியிருந்தா எங்களை ஒரு விசை மன்னித்து கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்வீராக, எங்களை ஆசீர்வதித்து நடத்துவீராக, உம் பக்கமாய் சேர்த்து கொள்வீராக தகப்பனே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த நாளையில கூட பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். யாவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாள்ல சேலம் மாவட்டத்துல இருக்கிற தகப்பனார் ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கோயில் பிச்சை ஆண்டவரே ஸ்தோத்திரம். தாயார் ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம் அப்பா. ரத்ன பாய் ஆண்டவரே ஸ்தோத்திரம். தகப்பனார் கோயில் பிச்சை, தாயார் ரத்தின பாய் அவர்களுடைய 50வது திருமண நாள் கொண்டாடி கொண்டிருக்கிறாங்கப்பா. அவர்களை கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இப்படியே எத்தனை பேர் இந்த நாள்ல பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாங்களோ அத்தனை பேரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினால் நான் அவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இப்படி ஆசீர்வாதம் அவர்களோடு தங்கின இருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆசீர்வாதத்து வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.